ENNORE மேம்பாட்டு சாலை திட்டம் எந்த நிலையில் இருக்கிறது? 600 கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சென்ற ஆண்டு இது முடிவடையும் என்று எதிர்பார்த்திருந்தது. ஆனால் மார்ச் 2014 இது அடுத்த கட்டமாக நிறைவேறும் என்று சொல்லப்பட்டது. எந்த நிலையில் இருக்கிறது இந்த திட்டம் என்பதை இன்றைய THALAINAGARAM நிகழ்ச்சியில் விரிவாக நாம் அலச இருக்கின்றோம். நம்மிடையே எமது செய்தியாளர் சுவாதி ENNORE பகுதியிலிருந்து இணைந்திருக்கிறார். இந்த திட்டம் வறுமையானால் இது வணிக ரீதியாகவும் சரி, இன்வெஸ்டர்ஸுக்கு பெரிய அளவுக்கு பலன் தரும். இதை தாண்டி சாலை மேம்பாடு நடக்கும், இதனால் பலன் நிறைய இருக்கும் என்று சொல்லப்பட்டது. இதற்கு எதிர்ப்பும் இருந்தது, குடியேற்றம் இது போன்ற விஷயங்கள் எல்லாம். இந்த திட்டம் தற்பொழுது எந்த நிலையில் இருக்கிறது என்பதை இன்றைய நிகழ்ச்சியில் அலசிருக்கின்றோம். இது பற்றிய முதற்கட்ட தகவல்களை விரிவா சொல்லுங்க சுவாதி.
ஹரி, பாத்தீங்கன்னா இந்த திட்டம், அதாவது ENNORE ல இருந்து MANALI வரை சாலை விரிவாக்க திட்டம். முதல்ல சாலை திட்டமா இருந்தது, அதுக்கப்புறம் இது சாலை விரிவாக்க திட்டமா மாறி இருக்கு. இந்த திட்டம் கொண்டு வரதுக்கான மெயின் ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ENNORE ல இருக்க துறைமுகம் வர போற அந்த சரக்குகளை கையாளுறது கன ரக வாகனங்கள், இந்த வாகனங்கள் வந்து ஈஸியா ஹைவேவை வந்து ரீச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. முக்கியமா போக்குவரத்து நெரிசல் இல்லாம அதிக எண்ணிக்கையிலான கண்டெய்னர் லாரிகள் வந்து ஒரு நாளைக்கு துறைமுகத்துக்கு வந்து செல்லணும் அப்படிங்கறதா இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டதுக்கான நோக்கமே அப்படின்னு பார்க்கலாம். ஆனா 1998ஆம் ஆண்டு இந்த திட்டத்திற்கான திட்டங்கள் போடப்பட்டு அதற்கான பணிகள் வந்து நடந்து, அதாவது தற்பொழுது 2014ஆம் ஆண்டு வரை இந்த திட்டம் முழுமையாக முடிக்கப்படவில்லை அப்படின்னு தான் வந்து இங்க இருக்க சொல்றாங்க, இங்க இருக்க பகுதி மக்கள் சொல்றாங்க. அண்ட் இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா 75% பணிகள் வந்து நடைபெற்று இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சோ இப்போ நம்ம பாக்குற ROAD தான் வந்து அந்த ENNORE ல இருந்து MANALI போற அந்த ROAD. சோ இந்த பகுதி வந்து 75% ஒர்க்ஸ் தான் வந்து நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. அண்ட் இந்த ஒர்க், அதாவது இந்த ப்ராஜெக்ட் வந்து ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ண முடியாது. 600 crores project இது. 600 கோடி ரூபாய் செலவுல இந்த திட்டம், அதுவும் இது ஒரு மெகா திட்டம், அதாவது வட CHENNAI க்கு இது வந்து ஒரு மெகா திட்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ப்ராஜெக்ட் வந்து டிலே ஆகுறதுக்கு முக்கிய காரணங்களா என்ன சொல்றாங்க அப்படின்னா, குடிநீர், அந்த drinking water pipe lines. So இந்த ப்ராஜெக்ட் போற வழியில அந்த ட்ரிங்கிங் வாட்டர் பைப் லைன் இருந்ததாகவும் அந்த பைப் லைனை அகற்றுறதுக்கு மாநகராட்சி தரப்புல இருந்தும் நேஷனல் ஹைவேஸ் அத்தாரிட்டி தரப்புல இருந்தும், அதாவது இவங்க ரெண்டு பேர் தரப்புல இருந்து அந்த பைப் லைனை அகற்றுறதுக்கான பேச்சுவார்த்தைகள் வந்து அதனால கொஞ்சம் கால தாமதமானத மாதிரி சொல்றாங்க. அண்ட் அடுத்து பாத்தீங்கன்னா செரியன் நகர் மற்றும் NTO குப்பம் இந்த ரெண்டு பகுதியில 1.6 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்ல இந்த அதாவது இந்த சாலை வந்து பயணிக்குது. ஆனா இந்த 1.6 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் அவங்க வந்து காலி பண்ண முடியாது, அதாவது அவங்களுக்கு மறுகுடியேற்றம். சோ இந்த ரெண்டு காரணங்களால இந்த ப்ராஜெக்ட் வந்து தொடர்ந்து டிலே ஆச்சு. இது மட்டும் இல்ல, மேலும் பல காரணங்களும் சொல்லப்படுது இந்த ப்ராஜெக்ட் டிலே ஆனதுக்கு. சோ இந்த நிலையில 75% தான் வந்து இந்த பணிகள் வந்து தற்பொழுது வரை முடிஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் GK Vasan வந்து பிப்ரவரி மிடல்ல இந்த ப்ராஜெக்டை வந்து நாங்க கம்ப்ளீட்டா முடிப்போம் அப்படின்னு சொல்லி மற்றொரு டெட்லைன் சொன்னார். அதாவது 2004 பிப்ரவரி மிடல்ல நான் இந்த ப்ராஜெக்டை முடிப்போம் அப்படின்னு சொல்லி டெட்லைன் சொல்லியிருந்தார். பட் அந்த டெட்லைனையும் வந்து இப்போ கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுவோம். ஆல்மோஸ்ட் இப்போ பிப்ரவரி மிட்டுக்கு வந்தாச்சு. பட் இந்த ப்ராஜெக்ட் வந்து 100% இன்னும் முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ப்ராஜெக்ட் முடியும் பட்சத்துல நாளொன்றுக்கு அதாவது வருடம் ஒன்றுக்கு 30 மில்லியன் டன், அதாவது ஒரு வருஷத்துக்கு 30 மில்லியன் டன்ஸ் சரக்கு கப்பல் வாகனங்களை கையாளுற இந்த கண்டெய்னர்ஸ் லாரிகளோட எண்ணிக்கையா இருந்தாலும் சரி, இந்த துறைமுகத்துக்கு வர லாரிகளோட எண்ணிக்கையா இருந்தாலும் சரி, அது வந்து 67 மில்லியன் டன்ஸாக உயரும். இதனால வர்த்தகம் பெருகும், அதனால பொருளாதாரமும் வந்து மேம்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா இந்த ப்ராஜெக்டை பொறுத்தவரையில தற்பொழுது 75% தான் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஹரி,
சில தடைகளை குறிப்பிட்டீங்க. குறிப்பாக அந்த 1.5 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகள், மீனவர்கள் எழுப்பக்கூடிய பிரச்சனைகள், அந்த குடிநீர் பைப்புகள் வருவது, இவையெல்லாம் புதிய பிரச்சனைகள் எல்லாம் தொடர்ந்து இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள். பல கட்டங்கள்ல மாநில அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது, இந்த மக்களோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இந்த தடைகளை சரி செய்யறதுக்கான இல்ல இதை போக்குறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. அது எதனால தடைப்பட்டு போயிருக்கிறது? அதுல இருக்கக்கூடிய ரோட் பிளாக்ஸ் என்ன?
அதாவது ஹரி பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து 5 ஸ்ட்ரெச்சஸா இந்த ப்ராஜெக்ட் வந்து நடைபெற்று வருது. அதாவது குறிப்பா பாத்தீங்கன்னா Tiruvottiyur, Ponneri, Manjetti road, inner ring road, Ennore expressway road. ஆனா இதுல திருவொற்றியூர், பொன்னேரி இந்த பகுதிகளில் வந்து அந்த ட்ரிங்கிங் வாட்டர் பைப் லைன், அதாவது குடிநீர் வடிகால் வாரியத்தோட பைப்புகள், அந்த குழாய்கள் வந்து போயிட்டு இருந்தது. சோ இந்த குழாய்களை அகற்றுறதுக்கு மாநகராட்சி தரப்புல இருந்தும் அதே போன்று நெடுஞ்சாலைத்துறை இவங்க 2 பேர் தரப்புல இருந்தும் வந்து பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருந்தது. சோ இதை வந்து அகற்றி வேறு இடத்துக்கு அமைக்கிறது தொடர்பா மாநகராட்சியோட நடவடிக்கைகள் வந்து நடைபெற்று வருது. சோ இது வந்து ஒரு இந்த ப்ராஜெக்ட் டிலே ஆகிறதுக்கான ஒரு காரணமா வந்து சொல்லப்படுது. அண்ட் இதை வந்து மாநகராட்சி தரப்புல இருந்து டீல் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த இஷ்யூவை வந்து அவங்க அட்ரஸ் பண்ணிருக்காங்க. சோ அதை வந்து மாற்று பாதையில அந்த குடிநீர் குழாயை வந்து வேற ஒரு பகுதியில கொண்டு போறதுக்கான நடவடிக்கைகள்ல மாநகராட்சி வந்து இறங்கியிருக்காங்க. அந்த பணிகளை வந்து அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இதுல அவங்களுக்கு ரொம்ப பெரிய சவாலா இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா செரியன் நகர் மற்றும் என்டிஓ குப்பம் இந்த பகுதிகளில் அதிக எண்ணிக்கையில அந்த பகுதிவாசிகள் வந்து வசிச்சுட்டு வராங்க. சோ அவங்கள வந்து மறுகுடியேற்றம், அவங்களுக்கு தேவையான வேறு இடமா தர்றதுலதான் வந்து மிகப்பெரிய ஒரு சவாலா இருந்த விஷயம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா வந்து நெடுஞ்சாலை துணையருக்கு இவங்களோட மறுகுடியேற்றம், பட் மறுகுடியேற்றம் அப்படிங்கிறது மாநில அரசு தான் அந்த அவங்களுக்கு தேவையான நிலத்தை வந்து கையகப்படுத்தணும். சோ இந்த நிலத்தை கையகப்படுத்தி தர்றதுல வந்து நெடுஞ்சாலை துறையினருக்கு மாநில அரசு நிலத்தை கையகப்படுத்தி தர்றதுல வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வந்து இருந்ததா வந்து சொல்லப்படுது. சோ அதனால வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து இவ்வளவு டிலே ஆயிருக்கிறதாவும் இன்னொரு காரணமாவும் சொல்லப்படுது. ஹரி,
சென்ற ஜூன் 2013 முடிக்கப்படும் என்று ஒரு டார்கெட் விதிக்கப்பட்டது. இப்பொழுது இந்த மாதம் பிப்ரவரி 2014 முடிக்கப்படும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இந்த திட்டம் 75% பணிகளை ஏறத்தாழ அந்த அளவுக்கு தான் முடிக்கப்பட்டிருக்கிறதுங்கிற தகவல்கள் வருகிறது. இதற்கு வேற என்ன தடைகள் இருக்கிறது? தடைகளை கையாளுறதுல என்ன சிக்கல்கள் இருக்கிறது? இதை தாண்டி இதனது திட்ட மதிப்பீடு, இதற்கான செலவுகளும் அதிகரித்திருக்கிறதா? விரிவாக அலசுவோம். ENNORE MANALI சாலை மேம்பாட்டு திட்டம் இது தாமதமாவது ஏன்? இது வந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? மக்களுக்கும் பலன்கள் இருக்குமா, இல்லைன்னா தொழில் முன்னேற்றத்துக்கு மட்டுமே இது பயன்பெறுமா என்பது போன்ற பல கேள்விகளோடு இன்றைய தலைநகரம் இதையே அலசி வருகிறது. எமது செய்தியாளர் சுவாதி அந்த பகுதியிலிருந்து இணைந்திருக்கிறார். இந்த தாமதம் அப்படிங்கிறது வெறும் தாமதம் மட்டும் இல்ல, 98ல இருந்து இது பல கட்டங்கள்ல பேசப்பட்டு வருவதனால ஆரம்ப கட்டத்துல 150 கோடியா இருந்த இந்த திட்ட செலவானது 600 கோடி வரைக்கும் போயிருக்கிறது. இது மேலும் தாமதமாகுமே ஆனால் இந்த சிக்கல்கள், இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. என்ன சொல்றாங்க விசாரிக்கும் பொழுது இது இந்த விஷயங்கள்லாம் வந்து விரைவில் தீர்க்கப்படும் என்று சொல்லப்படுகிறார். எமது செய்தியாளர் சுவாதி கிட்ட கேட்க இருக்கின்றேன். அதற்கு முன்பாக CPM சட்டமன்ற உறுப்பினர் திரு சவுந்தரராஜன் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். அவர்கிட்டையும் கேட்க விரும்புகின்றேன். இந்த திட்டம், இந்த ENNORE MANALI சாலை மேம்பாட்டு திட்டம் தாமதம் அடைவதற்கான காரணம் என்னன்னு பார்க்கிறீங்க? இது எப்படி கையாளப்படணுங்கிறது உங்களுடைய பார்வை திரு சவுந்தரராஜன்.
அதாவது இந்த ENNORE MANALI சாலை திட்டங்கிறது வந்து துறைமுகத்தோடு இணைக்கப்படுகிற ஒரு திட்டம். அதே மாதிரி CHENNAI ENNORE ஒரு நெடுஞ்சாலை திட்டமும் ஒண்ணு போட்டிருந்தாங்க. அது ரெண்டும் நான் வந்து CHENNAI பொறுப்பு கழகம், துறைமுக பொறுப்பு கழகத்தில் இருக்கிற போது இது மிக விரிவாக விவாதிக்கப்பட்டு மாநில அரசாங்கத்தினுடைய பிரதிநிதி, மத்திய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதி எல்லோரும் இருந்து, அதே மாதிரி கடலோர காவற்படை நேவி அவங்க அந்த பிரதிநிதிகள் உட்பட அந்த ட்ரஸ்ட்ல இருந்தாங்க. எல்லாரும் இருந்து எடுத்த முடிவு, இந்த சாலைகளை எவ்வளவு விரைவில் முடியுமோ அவ்வளவு விரைவில் நாம் போட்டு முடிக்க வேண்டும். ENNORE MANALI சாலை, அதே மாதிரி இந்த பக்கம் CHENNAI டு ENNORE சாலை, இவை இரண்டை போடணும். அதுக்காக பொறுப்பு கழகத்திலிருந்து பணமும் பெருமளவுக்கு ஒதுக்கப்பட்டது. இதுல வந்து சில வீடுகளை நாம வந்து அகற்ற வேண்டியிருக்கிறது. அகற்றுவதற்கு அவர்களுக்கு மாற்று இடம், அது அவர்களுக்கு நஷ்ட ஈடு போன்றவற்றுக்காகவும் பணம் ஒதுக்கப்பட்டது. எல்லாம் ஒதுக்கி திட்டமிட்ட பிறகும் இது தாமதப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. தாமதப்படுத்துவது என்பது மிகப்பெரிய விளைவுகளை CHENNAI நகரத்திற்கு உண்டாக்கி கொண்டும் இருக்கிறது. ஆகவே இதுல வந்து உடனடியாக அதை முடிக்கணும். அதுக்கான பணம் எல்லாம் ஒதுக்கு, பணம் இல்லாத பிரச்சனையால் அது நிற்கவில்லை. பிறகு என்னத்துக்காக நிற்குதுங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஆகவே உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
தடைப்பட்டிருக்கு நினைக்கிறீங்க? போன வருஷம் நிறைவேற வேண்டியது பிப்ரவரி டார்கெட்டாக நிர்ணயிக்கப்பட்டது. இந்த மீள் குடியேற்றம் தான் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. நிறைய மீனவர் பகுதிகள் இருக்கிறது, அவங்களுக்கு மீள் குடியேற்றம் செய்யறதுல சிக்கல் என்று. அது எதனால இந்த சிக்கல் ஏற்படுகிறது, இது எப்படி சமாளிக்கப்படணுங்கிறது உங்களுடைய பார்வை?
அதாவது ஏற்கனவே அங்க அந்த பகுதிகளில் வந்து பலர் குடியிருக்கிறார்கள். அது வந்து அவர்கள் நிலம் அல்ல, அது புறம்போக்கு நிலம் அல்லது மற்ற நிலம் என்று சொல்லுகிறார்கள். அந்த நிலத்திலே வாழுகிற மக்கள் பல ஆண்டுகளாக 40-50 ஆண்டுகளாக 60-70 ஆண்டுகளாக வாழுகிற இடங்களாக இருக்கின்றன. அந்த இடங்களில் இருப்பவர்களுக்கு நாம் இது போன்ற ஒரு பொது பணியாற்றும் போது அகற்ற வேண்டி ஏற்படலாம். அகற்ற வேண்டி ஏற்பட போது அவருடைய தொழிலுக்கு பெருமளவுக்கு பாதிப்பு இல்லாமல் அருகிலே அவர்களுக்கு வீடு கொடுக்க வேண்டும். உதாரணமாக மீனவ மக்கள் வந்து கடலோரத்தில் இருக்க வேண்டும். 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தள்ளியெல்லாம் இருந்தா அவங்க வந்து தொழில் பார்க்க முடியாது. அது அவர்களுக்கு கடலுக்கு அருகில் சற்று தள்ளி அவர்களுக்கு கொடுத்தால் அவர்கள் உடனடியாக போய்விடுவார்கள். அவர்களும் அதை ஆட்சேபிக்க மாட்டார்கள். அந்த இதிலேதான் பிரச்சனை. அது இவர் என்ன செய்கிறார்கள் என்றால் மீனவர்களை அப்புறப்படுத்தி உட்புறத்திற்கு கொண்டு போகிறார்கள். 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் அளவுக்கு உள்ளே கொண்டு போகிற போதுதான் பிரச்சனை ஏற்படுகிறது. ஆகவே அதிலும் அரசு சற்று மனிதாபிமானத்தோடும் அவர்களுடைய தொழில் பாதித்து விடக்கூடாது என்பதோடும் கடலுக்கு நெருக்கமாக நம்முடைய இந்த சாலை பணிக்கு இடையூறு இல்லாமல் அவர்களுக்கு கொடுக்க முடியும், கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஒரு பார்வை வெளியிடப்படுகிறது, பட்டாளன்ல இருக்கிறவங்க எல்லாம் வெக்கேட் பண்ணிட்டாங்க, புறம்போக்கில் இருக்கிறவங்க இன்னும் இருக்காங்க, அது ஒரு சிக்கலாக இருக்கிறதுன்னு ஒரு பார்வையெல்லாம் வெளியிடப்பட்டது. அது உண்மையான பார்வையா?
அதாவது புறம்போக்கில் இருப்பது என்பது பிரச்சனையே இல்லை. பட்டாவில் இருப்பவர்களுக்கு நஷ்டஈடு கிடைக்கும், புறம்போக்கில் இருப்பவர்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. புறம்போக்கில் இருப்பவர்களுக்கு மாற்று இடம் கிடைக்காவிட்டால் அவர்கள் வாழ்க்கை அழிந்தே போகும். அதே மாதிரி மீனவர்களாக இருக்கக்கூடியவர்கள் கடலுக்கு அருகில் நெருக்கத்தில் இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைப்பதில் எந்த குற்றமும் தவறும் கிடையாது. அவங்க 2 கிலோமீட்டர் டெய்லி கடற்கரைக்கு வர முடியுமா, வந்து போக முடியுமா? அதுதான் அந்த பிரச்சனையிலே வந்து அரசு வந்து ஒரு மாடி குடியிருப்புகள் கட்டி தருவது, மற்றது தருவது, இது போன்ற திட்டங்கள் மூலமாக அந்த பிரச்சனையை தீர்த்து விட முடியும். அது பெரும் எண்ணிக்கையிலான மக்களும் அது கிடையாது. ஒரு 100-140 பேர் என்று தான் அப்போது சொன்ன ஞாபகம் எனக்கு.
ரைட், உங்களுடைய பார்வைகளுக்கு நன்றி திரு சவுந்தரராஜன். நமது செய்தியாளர் டீம் கேட்க இருக்கின்றேன். அங்க அந்த பகுதி மக்கள் எப்படி பார்க்கிறாங்க? ஒரு சில பேரால தான் இது வந்து அதுதான் இந்த ஒரு பிரச்சனையில ஒரு முக்கிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இதை பார்க்கிறாங்க? அருகாமையில நிறைய பேர் இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிறேன், சுவாதி சிலர் இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிறேன். அவர்கள் வாயிலாக இந்த திட்டம் பற்றி அந்த பகுதி மக்களுடைய பார்வையை கேட்டு சொல்லுங்க.
ஹரி, இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கூட வந்து இந்த பகுதிவாசியான வெங்கடேஷ் நம்ம கூட இருக்காரு. அவங்க தரப்புல இருந்து, அதாவது பொதுமக்கள் தரப்புல இருந்து அவர் சொல்லக்கூடிய கருத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பகுதியில இருக்க அதாவது பொதுமக்களுக்கா இருக்கட்டும் சரி, கண்டெய்னர் லாரிக்கா இருக்கட்டும் சரி, எல்லாருக்குமே இந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப தேவை. இது வந்து எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கருத்து வச்சாரு. சோ இதை பத்தி அவர்கிட்ட கேட்போம். சார், நீங்க சொல்லுங்க, இது ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லிருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளவு தூரம் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு தேவை? இதனால இந்த ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் ஆனா உங்களுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
ஆக்சுவலா இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சதாவே மக்களுக்கு வந்து பாரிஸ் ரீச் ஆகிறதுக்கு ஒரு அப்ரோச் கிடைக்கும். அதே மாதிரி வந்து இப்போ அந்த 100 ஃபீட் ROAD வித் அந்த பெருங்குளத்தூர் பைபாஸ்ல லிங்க் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது இந்த ரெசிடென்டியல் ஏரியா நார்த் மெட்ராஸோடைய வளர்ச்சிக்கு ஒரு நல்ல ROAD அமையுன்றத எங்களுடைய தேவை. ரெண்டாவது ஸ்டூடெண்ட்டு நியரஸ்ட் வந்து ஆக்சுவலாக வந்து இதோடைய லிங்க் வந்து பொன்னேரி அப் டு கொடுத்து இந்த ROAD வந்து பாரிஸ் போகிறதுக்கு ஒரு ஈஸியாக ஒரு அப்ரோச் கிடைக்கும். அதான்
இப்ப இந்த சாலை வந்து இந்த பணிகள் வந்து முடிக்கப்படாதனால என்ன மாதிரியான சிரமங்களை இந்த பகுதிவாசிகள் சந்திக்கிறாங்க?
அவங்களுடைய இது வந்து மேக்சிமம் வந்து கண்டெய்னர் போகிறதால ROAD சின்ன ROAD இருக்கிறதால ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதை முடிச்சா நல்லா இருக்கும்.
சோ இப்ப தொடர்ந்து இந்த பகுதியில ஆக்சிடென்ட்ஸ் வந்து இந்த சாலை திட்டம் முடிவாக்க பணிகள் முடிக்கப்படாதனால ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது அப்படின்னு சொல்றீங்க. சோ இப்ப இது முடிஞ்சதுன்னா நீங்க வந்து எவ்வளவு சீக்கிரத்துல நீங்க பாரிஸோ இல்ல இந்த மத்த நீங்க சொல்லக்கூடிய மத்த பிளேசஸோ வந்து எவ்வளவு சீக்கிரம் ரீச் ஆகுறதுக்கு டைமிங் வந்து எவ்வளவு தூரம் கன்சீவ், அதாவது டைம் வந்து எவ்வளவு தூரம் நீங்க சேவ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
வித்தின் ஒரு ஆக்சுவலாக ஒரு 1 hour 2 hours save பண்ணலாம். அது அப்ரோச் இருக்கிறதால ஒரு 45 மினிட்ஸில் தாம்பரம் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் பாரிஸ் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அது மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன்.
இந்த சாலை வர்றதுனால இந்த பகுதி எவ்வளவு தூரம் ஒரு வளர்ச்சி அடையும் அப்படின்னு நினைக்கிறேன்?
நல்ல ஆக்சுவலாக ரெசிடென்டல் இருக்கும், யூஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் பில்டர் எல்லாமே வாய்ப்பு இருக்கு. ஆனால் பில்டர் கிடைக்கிறதுக்கு வீட்டு வசதியெல்லாம் வாய்ப்பு இருக்கு, வீடு வரத்துக்கு.
உங்க கருத்து பேசுங்க சார்.
Okay, thank you.
Hari, இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவரே சொன்ன நீங்க கேட்டிருப்பீங்க. அதாவது இந்த பகுதிகளில் விபத்துகள் அடிக்கடி நடக்கிறது ஒரு தொடர்கதை ஆகிட்டு வரதாகவும், இந்த சாலை வந்து அதாவது இந்த ப்ராஜெக்ட் வந்து 100% பினிஷ் பண்ணா இந்த விபத்துகள் நடக்கிறது குறையும். அது மட்டும் இல்லாம அவங்களோட போக்குவரத்து நேரத்தையும் அவங்க மிச்சப்படுத்தலாம். அதாவது கிட்டத்தட்ட 1 hour இருந்து 2 hours வரைக்கும் பொன்னான நேரத்தையும் வந்து மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பகுதிவாசிகள் சொல்றாங்க. அண்ட் இவங்களோட ஒரே கோரிக்கை வந்து இந்த ப்ராஜெக்ட் சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கறதா இந்த பகுதிவாசிகளோட ஒரே குரலா ஒலிக்குது. ஹரி,
தொழில் முன்னேற்றம் மட்டுமல்ல, பொதுமக்களுக்கும் இது நலன் பயக்கும் என்ற ஒரு பார்வை இருக்கிறது. இதுல ஒரு கருத்தொற்றும் இருக்கிறது, இது முடிக்கப்பட வேண்டும் என்று. சில தடைகள் இருக்கவே செய்கின்றன, அது களையப்பட வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. நிறைவேற்றப்படுமா? மேலும் இதில் விவாதிக்க வேண்டிய சில அம்சங்கள் இருக்கின்றன. நிறைவேற்றப்படுமா ENNORE MANALI சாலை மேம்பாட்டு திட்டம்? இது தொடர்ந்து பல ஆண்டுகளாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. 75% அளவுக்கு நிறைவடைந்திருக்கிறது. சில காரணங்களால இது முடிக்க முடியாமல் இருக்கிறது. பிப்ரவரி இந்த மாதம் அது நிறைவேற வேண்டியிருக்கிறது, ஆனால் நிறைவேறவில்லை. ஏன்? இது எப்பொழுது நிறைவேறும் என்ற கேள்வியோடு இன்றைய THALAINAGARAM அதை பற்றி விரிவாக பேசி வருகிறது. எமது செய்தியாளர் சுவாதி அந்த பகுதியிலிருந்து இணைந்திருக்கிறார். பொதுமக்களுக்குமே நலன் தரக்கூடியது இந்த 30 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் வந்திருக்குமே ஆனால் இது இந்த கனரக வாகனங்களுக்கு மட்டுமல்ல, போர்ட்டை பயன்படுத்துறவங்களுக்கு மட்டுமல்ல, பொதுமக்களும் பயனடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனது மைய நோக்கம் இந்த ஒரு 30 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் வரும்போது இந்த போர்ட் இது சார்ந்த கனரக வாகனங்களை மேலும் அழகா கையாள்வது பற்றி இது நிறைவேற்றப்படுமே ஆனால் தொழிற்துறையில என்னென்ன மாற்றங்கள் வரும், அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் தரக்கூடிய விஷயமாக இருக்கும் என்று பார்க்கப்படும்.
சுவாதி கேட்கதான்
பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹரி கேக்குது. ஹரி, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி அதாவது துறைமுகத்துல வந்து ஒரு வருடம் ஒன்றுக்கு 30 மில்லியன் டன் சரக்குகளை வந்து கையாளுறாங்க. ஆனா இந்த சாலை வந்துச்சு அப்படின்னா 67 மில்லியன் டன், அதாவது கிட்டத்தட்ட ட்வைஸ், ஏற்கனவே சொல்ல அமௌண்ட்டை விட ட்வைஸ், அதாவது அதிகமா 2 மடங்கு வந்து அந்த சரக்குகளை வந்து கையாளக்கூடிய கெப்பாசிட்டி நம்ம CHENNAI துறைமுகத்துக்கு வரும். சோ இந்த ப்ராஜெக்ட்னால CHENNAI துறைமுகமோட வளர்ச்சி, அதாவது குறிப்பா வந்து பொருளாதார வளர்ச்சி இந்த பகுதிகளை அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த சாலை வந்துச்சுன்னா ஹைவேஸுக்கு, அதாவது நெடுஞ்சாலைக்கும் CHENNAI யோட துறைமுகத்துக்குமான கனெக்டிவிட்டி வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ இந்த கனெக்டிவிட்டி வந்தால் அதாவது கனரக வாகனங்கள் மிக எளிதாக CHENNAI துறைமுகத்துல இருந்து அந்த நெடுஞ்சாலையை வந்து அடையறதுக்கான ஒரு மார்க்கமா இருக்கும். அப்படி இது வரும் பட்சத்துல இதற்கான அதாவது அதிக எண்ணிக்கையிலான பினான்சியல் டெவலப்மெண்ட் இந்த பகுதியில வந்து கண்டிப்பா அதிகரிக்கும் அப்படிங்கறதுல மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் வந்து இந்த ப்ராஜெக்டை விரும்புற போர்ட் யூசர்ஸ் வந்து சொல்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இதை வந்து பினிஷ் ஆகணும் அப்படின்னா துறைமுக பொறுப்பு கழகம், நெடுஞ்சாலைத்துறை, CHENNAI மாநகராட்சி, தமிழக அரசு இவங்க எல்லாம் அமர்ந்து பேசி இந்த ப்ராஜெக்டை வந்து கூடிய விரைவிலேயே முடிக்கிறதுக்கான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு கோரிக்கையும் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து தேவை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த போர்ட் யூசர்ஸ் தரப்புல இருந்து வைக்கப்படுது. அண்ட் அதே மாதிரி மீனவர்கள் தரப்புல இருந்து இன்னொரு கோரிக்கையும் வச்சிருக்காங்க. அதாவது ஏற்கனவே வந்து ENNORE மதுரவாயல் ப்ராஜெக்ட்னால மீனவர்கள் வந்து பாதிக்கப்படுவதாக ஏற்கனவே வந்து பாதிக்கப்பட்டிருப்பதாகவும், அதே போன்று இந்த ENNORE MANALI இந்த ப்ராஜெக்ட்னால மறுகுடியேற்றம் அப்படிங்கிற பெயரில் அவங்களோட வாழ்வாதாரம் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருப்பதா மீனவர்கள் தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சோ இதனால அவங்களுக்கான சரியான ஒரு மறுகுடியேற்றம் நடைபெற வேண்டும் அப்படிங்கறதா மீனவர்களோட அவங்க தரப்புல இருந்து ஒலிக்கக்கூடிய ஒரு கருத்தா இருக்கு. ஏன்னா அவங்க அப்பதான் கடல்ல சென்று அவங்க மீன்பிடி தொழிலையும் அவங்க வாழ்வாதாரத்தையும் வந்து பாதுகாக்க முடியும். சோ அவங்களுக்கு தேவையான மறுகுடியேற்றம் முறையாக நடைபெற வேண்டும் அப்படின்னு மீனவர்களோட ஒரு கோரிக்கையா இருக்கு. அதே மாதிரி போர்ட் யூசர்ஸ் வந்து இந்த ப்ராஜெக்ட் விரைவிலேயே வந்து முடிக்கப்பட வேண்டும். முடிக்கும் பட்சத்துல பொருளாதாரம் கண்டிப்பா உயரும். நம்ம வட CHENNAI யே வந்து இதனால வந்து அதாவது வட CHENNAI யோட பினான்சியல் ஸ்டேட்டஸே வந்து உயர்றதுக்கான ஒரு இது வந்து ஒரு அடிப்படையான ஒரு தேவை அப்படிங்கிற மாதிரியே வந்து இந்த பகுதி மக்கள் மட்டும் இல்லாம போர்ட் யூசர்ஸ் மட்டும் இல்லாம மீனவர்கள் தரப்புல இருந்து எல்லாரோட கருத்துக்களும் சொல்றாங்க. ஹரி.
ஒரு பெரிய பொது வரவேற்பு இருக்கிறது. ஆனாலும் சில தடைகள் இருக்கிறது நம்ம புரிஞ்சுக்கிறோம். அந்த தடைகள் களையப்பட வேண்டும். மீனவர்களுக்கும் பாதிப்பு ஏற்படாமல் அவர்களுக்கான மீள்குடியேற்றம் இவையெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நடக்கும் விரைவில் இதை செயல்படுத்த வேண்டும் என்ற பொது எதிர்பார்ப்போடு இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்கின்றோம். நிகழ்ச்சியில பங்கு கொண்டு தங்களுடைய தகவல்களை வெளியிட்ட எமது செய்தியாளர் சுவாதி, அதே போல நிகழ்ச்சியில் விருந்தினராக கலந்து கொண்ட திரு சவுந்தரராஜன் MLA மற்றும் பார்த்த நேயர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றோம். வணக்கம்.